Kamiyotha's kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா துவரங்காய். துவரங்காயை நல்லா உரித்து எடுத்துட்டு அந்த விதைகளை மட்டும் எடுத்து நம்ம தோசைக்கு ஒரு பக்காவான காம்பினேஷனாக ஒரு கிரேவி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு, அவ்வளோ டேஸ்டியாகவும் இருந்தது. தோசை, இட்லி, வெரைட்டி ரைஸ்க்கெலாம் இது நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவன் சப்பாத்தி, பூரிக்கு கூட இது சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க இந்த வீடியோவில் இந்த விதைகளை வச்சு எப்படி கிரேவி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு நான்ஸ்டிக் கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 100 ml அளவு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா 1/4 கிலோ அளவு அல்லது 200 கிராம் அளவு சின்ன வெங்காயத்தை எடுத்து நல்லா நீள் வாக்கில் கட் பண்ணிவிட்டு இது போல் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் சீக்கிரமாக நல்லா வதங்கி வரணும்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நமக்கு நல்லா வதங்கி கொஞ்சம் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இப்போது ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா பச்சை வாசனை போகிற அளவு வதங்கி வந்ததும் ஒரு டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு விழுது எடுத்திருக்கோம். அதையும் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவு நம்ம வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் மாற்றிட்டு மசாலாவை சேர்த்துக்கலாம். அதுக்கு நான் 1/4 டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு தனியாத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீர் மிளகாய் பொடி, அப்புறம் நம்ம வீட்டிலையே அரைச்ச மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சள் தூளும் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவு வதக்கிக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இது போல் நல்லா கலந்துக்கோங்க. மசாலா அதிகமாக இருக்குது, ரொம்ப காரமாக இருக்குமேனு நினைக்காதீங்க. நம்ம சேர்த்துருக்கிற மசாலாவோட அளவு கரெக்டாக இருக்கும். நீங்கள் விதைகள் வந்து கூடவோ குறைவோ எடுத்திங்கன்னா மசாலாவை குறைச்சி சேர்த்துக்கோங்க. அதிகமாக எடுத்திருந்தா கொஞ்சம் கூட்டி சேர்த்துக்கோங்க. இப்போது ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த விதைகளை நான் குக்கரில் விசில் விட்டு தான் எடுத்திருக்கேன். அப்போவே நான் உப்பு சேர்த்துருக்கேன். அந்த தண்ணியை தான் நம்ம இந்த கிரேவிக்கு பயன்படுத்த போகிறோம். அதனால் நம்ம இப்போ சேர்த்துருக்க மசாலா, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிட்டு நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறி வந்திருக்கு.
இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா அந்த துவரங்காய் விதை, அதோட தண்ணியை மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நமக்கு நல்லா கெட்டியாக கிரேவி வேணும்னா கம்மியாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் செமி சாலிடாக இருக்கிற மாதிரி நமக்கு தேவைன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் செமி சாலிடாக இருக்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்துக்கிட்டேன். இது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம வேக வச்சு வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிற அந்த துவரங்காய் விதைகளை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். துவரங்காய் விதைகளை நம்ம ஆல்ரெடி வேக வச்சிட்டதுனால அதை சேர்த்துட்டு நம்ம அதிக நேரம் வேக வைக்க தேவையில்லை. அதுக்காக முன்னாடியே நம்ம இந்த கிரேவியை மட்டும் நல்லா கொதிக்க வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வேவிச்சு வச்சுருக்கோம் இல்லையா இந்த விதை, இதையும் நம்ம சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். விதைகளை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு மூடி போட்டு மூடிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் இதை நம்ம கொதிக்க வச்சா போதும். அதிக நேரம் கொதிக்க வைக்க தேவையில்லை, ஏன்னா நம்ம ஆல்ரெடி இதை வேக வச்சு தானே எடுத்திருக்கோம். இப்போ பாருங்கள், எனக்கு இது கொஞ்சம் நல்லா கெட்டியாக இருக்குது. அதனால் நான் இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக அந்த வேக வச்ச வடிகட்டி எடுத்து வச்ச தண்ணியை நான் சேர்த்துக்கிட்டேன். அதை நான் வீடியோவில் ஆட் பண்ணல. உங்களுக்கு இந்த பக்குவமே போதும்னா விட்டுருங்க, இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கோங்க. ஏன்னா அந்த தண்ணி நமக்கு சூடாக தான் இருக்கும். சுட தண்ணியை நம்ம யூஸ் பண்ணலாம். இப்போது தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். நம்ம மூடி போட்டு மூடிட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டால் போதும். இப்போ பாருங்கள், நமக்கு கிரேவி சூப்பராகவே ரெடியாகி வந்துருச்சு. நல்லா எண்ணெயெல்லாம் ஆயில் பிரிஞ்சிட்டு சூப்பராக வந்திருக்கு. இதில் ஒரு 3 கொத்து அளவு கருவேப்பிலையை நம்ம சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலைகள் இருந்தால் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை இலைகளை சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கோங்க. நமக்கு துவரங்காய் விதைகளை வச்சு ரெடி பண்ணின இந்த கிரேவி சூப்பராகவே தயாராகி வந்துருச்சு. இதை நம்ம ரெடி பண்ணும்போதே எப்போ சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். அந்தளவுக்கு நல்லா வாசனையாக சுவையாக இருக்கும்.
நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் துவரங்காய் கிடச்சிச்சின்னா அந்த விதைகளை எடுத்து பயன்படுத்தி செய்து பாருங்கள். இதே போலவே பச்சை பட்டாணியை வச்சும் நம்ம கிரேவி செய்யலாம். அதுவுமே நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் இன்றைக்கி தோசைக்கு தான் இதை ரெடி பண்ணியிருக்கேன். சப்பாத்தி பூரிக்கு இது இன்னும் நல்லா சூப்பரான பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இந்த போல் விதைகள் கிடைக்க வாய்ப்பு இருந்தால் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என் கூட கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் டெய்லியும் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.